இங்கு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் ரேவதி அவர்களை நாங்கள் எங்கள் எழுத்தாளர் நாறும்பூநாதன் ஐயா இல்ல சார்பாக வரவேற்கிறோம். ஐயா சொன்னது போல், அதாவது ஒவ்வொரு அரசு விழாக்களிலும் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பணம் என்பது நேர்மையாக மற்றவர்களுக்கு கிடைக்கிறதா என்று சிலர் சந்தேகப்படுவர். ஆனால் இல்லை, முழுமையாக அந்த பணத்தை அவரவர்களுக்கு வாங்கி கொடுத்த பெருமை நமது நாறும்பூநாதன் ஐயாவிற்கு சாரும். ஒற்றை ரூபாய்க்கு கூட அவர் இவை, ஏன்னா நீங்கள் நினைத்திருப்பீர்கள் எத்தனையோ பேர், ஆனால் இதை நான் உங்களுக்கு இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்றுதான் நான் பதிவு செய்கிறேன். அந்த நேர்மையைப் போல அவருடைய இன்னொரு நேர்மையும் இதிலும் ஒன்று என்று நான் பதிவு செய்துவிட்டு நமது நிகழ்விற்கு அடுத்ததாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பேராசிரியர் நா ராமச்சந்திரன் ஐயா அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பான தோழமை நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் நாறும்பூநாதன் என்கின்ற போதே அவரிடம் இருக்கக்கூடிய பல குணங்களை நான் வியந்து பார்த்ததுண்டு. நான் அடிக்கடி அவரிடம் சொல்லுவேன், நம்ம ரெண்டு பேரும் பங்காளிகள் அப்படின்னு. நான் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை சார்ந்தவன், அவர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தை சார்ந்தவர். அவரிடம் நான் வியந்தது அப்படின்னு வரும்போது முதல்ல அவர் காட்டக்கூடிய அன்பு, அடுத்ததாக நேர்மையான இயக்க பிடிப்பு. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமானாலும் சரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் அவற்றிற்கு நேர்மையாக இருந்தார். அதுதான் அவர்கிட்ட ஒரு சிறப்பானது. பல இடங்களில் என்னை அவர் முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கும் அழைத்து சென்றிருக்கிறார். அண்மையில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட மாநாட்டின் போது என்னை நெல்லையினுடைய ஒரு இலக்கிய செயல்பாட்டாளர் என்கின்ற முறையில் அழைத்து அவர்கள் பாராட்டினார்கள். அதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய தோழர் நாறும்பூநாதன் அவர்கள். அதனால் இயக்க பிடிப்புன்னா சுத்தமான இயக்க பிடிப்பு.
அதே நேரத்தில் நெல்லையில் இருக்கக்கூடிய இலக்கிய அமைப்புகள் எல்லாவற்றோடும் அவர் தொடர்பு வைத்திருந்தார். அவர்கள் எல்லாரும் அவரை அன்போடு அழைப்பார்கள். நான் நான் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு நிற்கிற ஆள். நான் பெரும்பாலும் அந்த மாதிரி இலக்கிய அமைப்புகள் எல்லாவற்றிற்கும் போக மாட்டேன். தோழர் நாறும்பூநாதனுடைய பழக்கம் எனக்கு ஏற்பட்ட பிறகு நானும் அவ்வாறு பல்வேறு இலக்கிய அமைப்புகளில் நானும் சென்று வருகிறேன் இப்பொழுது. அடுத்தது பிறருக்கு உதவக்கூடிய மனம். நண்பர் சுகா ரொம்ப விரிவாக அதை பற்றி பேசினார்கள். அதே மாதிரி ஒரு ரசனையான ஆள், எதையும் ரசிக்கக்கூடிய தன்மை. ரசித்தல் என்பது மனிதனுக்கு ரொம்ப அவசியமானது. அந்த எவ் எல்லாவற்றையும் அதுதான் அவர் இவர் எழுதுவதற்கு காரணமாக இருந்தது. நெல்லையினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் ரசித்திருக்கிறார். அதே மாதிரி நண்பர் சுகா குறிப்பிட்டது போல பிறரை எழுத தூண்டுதல். இதை ஏன் நீங்கள் எழுதக்கூடாது? என்கிட்டையும் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் ஏன் இதை எழுதக்கூடாது என்று. அந்த மாதிரி அந்த எழுதுதல் என்பதற்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கக்கூடியது சமூக அக்கறை. சமூக அக்கறையோடு நண்பர் உதயசங்கர் குறிப்பிட்டது போல சமூகத்தோடு அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடாட்டம் அது ரொம்ப முக்கியமானது. ஒரு எழுத்தாளனுக்கு ரொம்ப அடிப்படையானது அது. தொடர்ச்சியாக சமூக ஊடாட்டத்தை அவர் நிகழ்த்தி கொண்டிருந்தது. அதே மாதிரி அடுத்ததாக ஒரு வார்த்தை சொன்னார், வரலாற்று மீட்டுருவாக்கம். ஆங்கிலத்தில் ஹிஸ்டாரிக்கல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்வார்கள். வரலாறு என்பதே கட்டமைக்கப்படுவது தான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வரலாற்றை நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், வரலாற்றை எழுதுவது என்பது உண்மையை எழுதுகிறோம் என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, அது சார்பு நிலை உடையது. அப்போது வரலாற்றை சார்பு நிலை உடையவராக இருக்கக்கூடிய நாறும்பூநாதன் அவர்கள் எவ்வவற்றை எழுத வேண்டும் என்பதை அவர் தேர்ந்தெடுத்து வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்கிறார், ஹிஸ்டரியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுகிறார். அது ரொம்ப அடிப்படையானது. அதே மாதிரி நான் பணியாற்றிய நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வு மையம், நாட்டார் வழக்காற்றியல் துறை மீது அவருக்கு ஒரு கரிசனம் எப்போதும் உண்டு.
நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்வுகள் பல நிகழ்வுகளுக்கு அவர் வந்திருந்த வந்திருப்பார், கலந்திருப்பார். பேராசிரியர் நாவா நா வானமாமலை மீதும் தொமுசி ரகுநாதன் அவர்கள் மீதும் அவர் வைத்திருந்த அன்பும் பழக்கமும் ரொம்ப வியந்து போற்றுவதற்குரியது. என்றால் தொமுசி ரகுநாதன் அவர்கள் மறைந்தபோது மோட்டோ ஆஃபீஸில் வச்சு ஒரு கூட்டம் நட இரங்கல் கூட்டம் நடத்தினோம். தோழர் நீங்கள்லாம் வந்திருப்பீங்க, எனக்கு நினைவில்லை. அதில் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் கதறி கதறி அழுதார். தொமுசி ரகுநாதன் என்கின்ற ஒரு ம Tirunelveli மன்னனுடைய ஆகப்பிரமாண்டமான ஒரு எழுத்தாளன், எந்த யாரோடும் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணதில்லை, கடைசி வர நிமிர்ந்தே நின்றார். அப்படிப்பட்ட அந்த மனிதர் இறந்தபோது என கடைசியாக அவர் அந்த ஒரு நூலை கொடுத்து அவருக்கு படிக்க செய்து கிராம்ஷியினுடைய த பிரிசன் நோட்ஸ் என்கின்ற நூலை அவருக்கு படித்த படிக்க அதுதான் க ரகுநாதன் கடைசியாக படித்த நூல். அதனால் அந்த நினைவை அப்படியே தமிழ்ச்செல்வன் தோழர் பேசுகின்ற போது உணர்ச்சி வசப்பட்டார். இன்று தோழர் நாறும்பூநாதன் அவர்களை பற்றி பேசுவதற்கு உணர்ச்சி வயப்பட்டுத்தான் இங்கு வந்தேன். அதற்கு அப்புறம் நாம் மிக தெளிவாக இந்த இடத்தில் இருக்க வேண்டும். அவரோடு உள்ள பழக்கம் நம்ம எல்லாருக்கும் பழக்கம் இருக்குது. அவருடைய சிரிப்பிற்கு நாம் எல்லாருமே கட்டுப்பட்டவர்கள் தான். அவர் ஆற்றிய பணி என்பது அவரோடு அருகிருந்து பார்த்த பணிகள் இரண்டு பணிகள், nellai நூற்றாண்டு சிறுகதைகள், அது மாதிரி nellai நூற்றாண்டு கட்டுரைகள், நூற்றாண்டு கட்டுரைகள். அந்த பணி உண்மையிலேயே ரெண்டும் நம்முடைய நாறும்பூநாதன் அவர்களுடைய பெயரை சொல்லும். அப்பொழுது இங்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய டாக்டர் கார்த்திகேயன் அவர்களுக்கும் நான் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த பணியை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து நார்முகநாதனிடம் ஒப்படைத்தார்.
இதில் அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொன்றும் மணிமணியான கட்டுரைகள் ரொம்ப தேர்ந்தெடுத்து அதில் அந்த கட்டுரைகளை அவர் பதிப்பித்திருக்கிறார். அந்த பணி அவருடைய பெயரை என்றும் சொல்லும். மீதி அவருடைய எழுத்துக்களும் அவர் அவருடைய பெயரை எப்பொழுதும் சொல்லும். அவர் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக அவருக்கு புகழ் வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பேராசிரியர் நா. ராமச்சந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது நாறும்பூநாதன் ஐயா அவர்களினுடைய மூத்த சகோதரர் கே எஸ் மணி ஐயா அவர்கள் நாறும்பூநாதன் ஐயா அவர்கள் எழுதிய நூலினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். கொள்கை ரீதியில் வேறுபட்டிருந்தாலும் தன் அன்பால் தன்னை பிணைத்து கொண்ட ஒரு பண்பாளர், வரலாற்று மீட்டுருவாக்கம் செய்த ஒரு மனிதர் என்று மிக அருமையாய் பதிவு செய்திருக்கிறார். நன்றி.